Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா புசு புசுன்னு soft-ஆன kandharappam எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த kandharappam வந்து செட்டிநாட்டு பலகாரம். அரிசி மட்டும் நம்ம ஊற வச்சா போதும், ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக இதை வந்து நம்ம பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸோட இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முதலேருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து பலகாரங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து குவிச்சு அளக்கக்கூடாது, இந்த மாதிரி தலை தட்டி அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம இன்னும் ஒரு 4 பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா உளுந்து. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். அடுத்து துவரம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பாசிப்பருப்பு அதுவும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம வந்து கண்டிப்பாக ஊற வைக்கணும். நான் வந்து ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இது கூட இனிப்புக்காக நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளருக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு துருவி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இது கூட வந்து தண்ணியே சேர்க்காம அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது கூட வெல்லம் சேர்த்து அரைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா அந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கம் கொடுத்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு டம்ளர் வெல்லத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நான் எடுத்துருக்கிற இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா தூசி இல்லாத வெல்லம், அதனால் நான் வந்து டேரெக்டாக அப்படியே சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட இருக்கிற வெல்லத்தில் தூசி இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது கூட வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஒருவேளை நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு அரைக்கும் போதே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் ஆப்ப சோடாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த ரெண்டும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போக எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம், வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே வந்து உங்களோட இஷ்டம்தான். இப்போ மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஊற்றி நம்ம வந்து அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி kandharappam வந்து நம்ம மாவு அரைச்சி உடனே வந்து சுடணும். கொஞ்ச நேரம் வச்சுட்டு நம்ம சுட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து எண்ணெய் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு அப்பம் சுடும்போது இந்த மாதிரி அடியிலேருந்து கலக்கி விட்டு மாவு எடுத்து ஊற்றுங்க.
நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்துட்டு எண்ணெய் பக்கத்தில் வச்சு ஊற்றுங்க. ஒரே நேரமாக ஊற்றி முடிச்சிருங்க. கையை வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஊற்றாதீங்க. ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி எழும்பி வரும். அப்போ வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டே வந்து அப்பம் சுடுங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சட்டுன்னு கருகிரும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக புசு புசுன்னு அப்பம் ரெடி ஆயிருச்சு. இந்த அப்பம் வந்து நம்ம ஒரு ஒரு அப்பமாக தான் சுட்டு எடுக்க முடியும். பாருங்கள், சுற்றி வந்து அழகாக கிறிஸ்பியாக ஒரு பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிற மாவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்னொரு அப்பமும் வந்து நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றி இப்படி மேலே எழும்பி வரும்போது இந்த மாதிரி அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெயை வந்து இப்படி கோதி கோதி ஊற்றிக்கோங்க. நம்மளோட சேனலில் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல்லாம் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டான kandarappam ரெடி ஆயிருச்சு. இதை வந்து ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் இல்லை, நார்மல் டேஸில் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.